வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆதார் அட்டையை 10 ஆண்டுகளாக புதுப்பிக்கவில்லையா? உடனே பண்ணுங்க, கடைசி தேதி இதுதான். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆதார் அட்டை என்பது பார்த்திங்கன்னா நம்ம நாட்டோட மிக முக்கியமான ஒரு அடையாள அட்டையை நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் அட்டை, ஆதார் விவரங்களை தான் நம்ம அனைத்து இடங்கள்லையுமே கொடுத்துட்டு வரோம். பொதுவாக வங்கிகளாகட்டும், ஒரு கேஸ் சிலிண்டர் வாங்குவதற்கும் மற்றும் ரேஷன் கடைகளில் மற்றும் பேங்க்கில் அனைத்து இடத்துலையுமே ஆதார் அட்டையை தான் வந்து நம்ம வந்து ஒரு முக்கிய அடையாள அட்டையாக பயன்படுத்திட்டு வரோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் அட்டையில் உள்ள விவரங்களை வந்து பார்த்திங்கன்னா 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அப்படி புதுப்பிக்காதவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசி தேதியாக வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் கொடுத்துருந்தாங்க. டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் இன்னும் வந்து அந்த ஆதார் விவரங்களை வந்து சரியாக புதுப்பிக்காதனால இந்த காலத்தை வந்து நீட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இதற்கான டைமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லி இப்போ வந்து ஜூன் மாதம் வரைக்கும் இந்த காலக்கெடு வந்து நீட்டியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் அட்டையை புதுப்பிக்காத அனைவர்களுமே வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட மொபைல் ப்ரௌசர்லேயே வந்து பார்த்திங்கன்னா மை ஆதார் போயிட்டு இலவசமாக புதுப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஆதார் ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுலேயும் இலவசமாக புதுப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லை ஆதார் விவரங்களை புதுப்பிக்க தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அருகில் உள்ள ஆதார் சேவை மையத்தை அணுகலாம்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போனீங்கன்னா நீங்கள் கட்டணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். 50 ரூபாய் வந்து நீங்கள் உங்களோட ஆதார் அட்டை புதுப்பிக்கிறதுக்கு நீங்கள் ரூபாய் 50 செலுத்துகிற மாதிரி இருக்கும். நீங்களே அப்டேட் பண்ணால் இலவசமாக பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான கடைசி தேதி ஜூன் மாதம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.